இன்றைய தினம் இந்த மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை 19/5/2024 அன்று அருள்மிகு தங்காதலி உடனுறை வாசீஸ்வரர் ஆலயம் திருப்பாசூர். இந்த ஆலயத்துல இறையருளால இன்றைய தினம் இங்க பணி செய்ய கூட்டியுள்ளது.
இது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்துக்கு பேர் வந்து வில்லு. வில்லு அம்பு எய்றான்ல, அது மாதிரியுடைய இது தோற்றம்.
Tamil traveler TV YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம திருப்பாச்சூர்
திரு சிவபெருமான் பால் சுரந்து லிங்க திருமேனிக்கு முழுக்கு செய்த பசு, இந்த நிகழ்வு நடந்த ஊர் மூன்றும் சேர்ந்து திரு பசு ஊர் என அழைக்கப்பட்டு நாளடைவில் பெயர் மருவி திருப்பாசூர் என்று வழக்கத்தில் வந்திருக்கலாம்.
அல்லது திரு சிவபெருமான் பாசு மூங்கிலின் சங்ககால பெயர். அடர்ந்த மூங்கில் காடாய் கிடந்த இவ்வூரில் கண்டெடுக்கப்பட்ட லிங்க திருமேனி. இதனால் திரு பாசு ஊர் என அழைக்கப்பட்டு பெயர் மருவி திருப்பாசூர் என்ற பெயர் வழக்கத்தில் வந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த திருப்பாச்சூர்ல இருக்கிற வாசி ஈஸ்வரன், வாசி ஈஸ்வரன், வாசி அப்படின்னாக்கா அது கோடரி, ஈஸ்வரன் சிவன். இந்த கோயில் பற்றிய வரலாறு மற்றும் சிறப்பு இவை அனைத்தையும் நாம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பொருணராற்றுப்படையின் பாட்டுடைத் தலைவனும் சோழ குலத்தை ஒரு குறுநில அரசிலிருந்து காஞ்சி முதல் காவிரி வரை பரவ வழிவகுத்த பெருவளத்தான் என்னும் பட்டப்பெயர் கொண்ட கரிகால சோழனால் கட்டப்பட்ட கற்றளி எனும் திருக்கற்றளி, அதாவது கற்கோவில். திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட திருப்பாசூரில் அமைந்துள்ள இந்த சிவக்கோவில் சென்னையில் இருந்து 50 கல் தொலைவில் உள்ளது. திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இருந்து 7 கல் தூரம் மற்றும் திருவள்ளூர் பேருந்து நிலையத்தில் இருந்து 3 கல் தூரத்திலும், திருவள்ளூர் திருத்தணி சாலையில் கடம்பத்தூர் செல்லும் சாலை பிரியும் இடத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். திருப்பாசூர் வாசீஸ்வரரை காண தொடர்வண்டி மூலம் செல்வதே எளிதான வழியாக தெரிகின்றது. நான் எனது பயணத்தை 10 ரூபாய் கட்டணத்தில் சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்தின் நடைமேடை 4இலிருந்து காலை 6:15 மணிக்கு சென்னை மத்திய ரயில் நிலையம் முதல் திருத்தணி வரை செல்லும் தொடர்வண்டி மூலமாக 1 மணி நேர பயணத்தில் கடம்பத்தூர் ரயில் நிலையம் வந்தடைந்தேன். கடம்பத்தூர் ரயில் நிலையத்தின் வலது பக்க சாலையில் இருந்து 20 ரூபாய் கட்டணத்தில் ஷேர் ஆட்டோ மூலமாக 10 நிமிடம் கடம்பத்தூர் முதல் திருவள்ளூர் வரை செல்லும் சாலையில் பயணித்து இந்த திருப்பத்தில் இறங்கினால் 1 நிமிட நடை தூரத்தில் அமைந்துள்ளது கரிகால் பெருவளத்தானால் கட்டப்பட்ட வாசீஸ்வரர் திருக்கோவில். மூங்கில்களால் சூழப்பட்ட கிராமத்தில் தனித்தன்மையான கடவுள், சிறப்பான தலம், தீர்த்தம், தலமரம், தவம் ஆகிய ஐம்பெரும் சிறப்பம்சங்களோடு சைவ சமய குரவர்கள் நால்வரில் மூவரால் பாடல் பெற்ற பல புராண பெருமைகளையும் கொண்டது இந்த திருத்தலம்.
தேவாரம் பாடல் பெற்ற 276 சிவத்தலங்களில் இது 249வது திருத்தலம். தொண்டை நாட்டு தலங்களில் திருப்பாசூர் 16வது பாடல் பெற்ற தலமாகும். கோவிலுக்குள் செல்ல தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்த வாயில்கள் இருந்தாலும் தெற்கு பக்க வாயில் வழியாகவே பெரும்பாலான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். மற்ற சில சிவக்கோவில்களைப் போலவே தெற்கு வாயிலில் பக்தர்களை வரவேற்கும் முகமாக ராசகோபுரம் கட்டப்பட்டுள்ளது. ஒரு யானை வந்து செல்லும் அளவிற்கு வசதியான நுழைவு வாயில், உயரமான மதில் சுவர், பிரம்மாண்டமான கதவுகள், ராசகோபுரத்தை தாங்கும் அளவிற்கு உறுதியான கடைக்கால் என்று உயரிய சிந்தனையுடன் அக்காலத்தில் கட்டப்பட்டுள்ள சிவக்கோவில். மருத்துவ குணம் வாய்ந்த வில்வ இலைகள் என்று நமக்கு சொல்லி சென்ற பெரும் அரச சித்தனுக்காக வில்வ இலைகளை வாங்கிக் கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தேன். அருள்மிகு தங்காதலி அம்மன் உடனுறை வாசீஸ்வரர் திருக்கோவில், திருப்பாசூர். கோவிலின் உட்பகுதியில் இருந்து அழகிய சுதை சிற்பங்களை கொண்ட 5 நிலை ராசகோபுரத்தின் சிறப்பான காட்சி. சிந்த இடையார் தலையின் மிசையார் செஞ்சொல்லார் வந்து மாலை வைகும் போல் தென்மனத்துள்ளார். மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வாரூர் போலும் பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாசூரே. தெற்கு வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்ணில் படுவது இக்கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களையும் இரு கரம் கூப்பி வரவேற்கும் இந்த சிலைமேனி. ஆனால் தரையில் ஏன் பதிக்கப்பட்டுள்ளது? அதே போன்று பாண்டியர்களின் இரட்டை மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ள இந்த பாறை பாதியாக அறுக்கப்பட்டு தலை கீழ் இவ்விடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கோவில் புனரமைப்பின் பொழுது இது நடந்திருக்கலாம். படித்த ஒரு மேற்பார்வையாளரின் கீழ் இத்தவறு எப்படி நடந்தது? காரணம் அறியேன் சிவனே.
திருவள்ளூர் மற்றும் கடம்பத்தூர் பிரதான சாலையை ஒட்டி அமைந்துள்ள கிழக்கு பக்க நுழைவுவாயில். 4 மற்றும் 2 சக்கர வாகனங்கள் எளிதாக சென்று வரும் அளவிற்கு அமைக்கப்பட்டுள்ள வசதியான சாலை. உயரமான மதில் சுவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒன்று என்பதனை நமக்கு உணர்த்துகின்றன. மயில் மேல் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானின் சிலை உருவம் அமைக்கப்பட்டுள்ள நுழைவு வாயில். உள்ளே நுழைந்தவுடன் நம் கண்ணில் படும் மனிதனின் முதுகுத்தண்டை நினைவில் வைத்து ஒரு அறிவியல் நோக்கத்துடன் அமைக்கப்பட்டுள்ள இக்கோவில் கொடிமரம். கொடிமரத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள நன்கு மலர்ந்த தாமரை மலரை தலை கீழ் வைத்தது போன்ற பலிபீடம். நமது உடல் சிறிது காலம் ஒரு உயிர் வாழ்ந்து பிரியும் ஒரு கூடு என்பதனை உணர்த்தும் பலிபீட தத்துவத்தை தெரிந்து சில வினாடிகள் வணங்கி நில்லுங்கள். எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காத நிலையை அடைவீர்கள். எந்த சிவன் கோவிலிலும் நான் பார்த்திடாத Thazhambu வைத்து வணங்கப்படும் சிறப்புடன் திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோவில் திகழ்கிறது. இதற்கான தனி காரணமும் உண்டு, தேடி தெரிந்து கொள்ளுங்கள். கொடிமரத்தின் அருகில் லிங்க வடிவிலான சிவபுருவத்தை பார்த்தபடியே அமர்ந்திருக்கும் நந்தியம் பெருமான். தேர்த்துகள் அளவும் நேர்மை பிசகாத உண்மை, நேர்மை, சத்தியம் என்ற நந்தி வடிவ தத்துவத்தையும் புரிந்து கொண்டு வணங்குங்கள். கருவறை வாயிலின் இரு பக்கமும் வாயிற்காப்பாளர்களான துவார பாலகர்களின் அழகிய சிலை உருவங்கள் காணப்படுகின்றன. கருவறைக்குள் சதுர வடிவ ஆவுடையின் மேல் சூரியன் எழும் கிழக்கு திசையை நோக்கி தானாக தோன்றியதைப் போன்ற லிங்க வடிவத்தில் காட்சி கொடுக்கும் வாசி ஈஸ்வரர். கோடரியினால் காயப்பட்ட லிங்கம் என்பதால் சற்று சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது. கருவறையின் வெளிப்பகுதியில் ஆதிசங்கரரால் பதிக்கப்பட்டதாக சொல்லப்படும் திருசக்கரம். திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோவில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சிவத்தலம் என்பதற்கு அடையாளமாக இது பார்க்கப்படுகின்றது.
கருவறை சுவற்றின் தெற்கு பக்க கோட்டப்பகுதியில் காணப்படும் கோட்ட விநாயகர் சிலைமேனி. அருகிலேயே கல்லால மரத்தடியில் அமர்ந்திருக்கும் தெற்கு பார்த்த சிவ வடிவமான தட்சிணாமூர்த்தியின் புடைப்பு சிற்பம் காணப்படுகிறது. மேற்கு பக்க கோட்டப்பகுதியில் பல்லவர்கள் காலத்தில் இருந்தே அனைத்து சிவக்கோவில்களிலும் வைத்து வணங்கப்படும் ஆதியும் அந்தமும் இல்லாத பெரும் சோதியன் என்று அழைக்கப்படும் லிங்க வடிவத்தின் உள் இருந்து காட்சி கொடுக்கும் லிங்கோர்பவர் எனும் சிவத்திருமேனியின் அழகிய சிற்பம் காணப்படுகிறது. வடக்கு கோட்டப்பகுதியில் நான்முகன் மற்றும் விஷ்ணு துர்க்கை வடிவங்கள் காணப்படுகின்றன. ராசராச சோழன், இராசேந்திர சோழன் மற்றும் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்து தானங்கள் குறித்த கல்வெட்டுகள் இப்பகுதியில் பொறிக்கப்பட்டுள்ளன. இப்புடைப்பு சிற்ப வரிகள் சோழர்களின் கைவண்ணத்தில் உருவான கோவில் என்பதற்கு சாட்சியாக நம் கண் முன்னே உயிரோட்டத்துடன் காட்சியளிக்கின்றன. கருவறையின் வெளிப்புறத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் வாசீஸ்வரரை பார்த்தபடியே அமைக்கப்பட்டுள்ள சூரிய கடவுளின் சிலை உருவம். புராணத்தின்படி அந்தகாசூரனை அழிக்க சிவபெருமானுக்கு துணையாக அன்னை பராசக்தி எடுத்த 7 அவதாரங்களான இந்திராணி, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, சாமுண்டீஸ்வரி மற்றும் வராகி இவர்கள் 7 கன்னியர்கள் அல்லது 7 அன்னையர்கள் என்றும் இப்பூ உலகில் தோன்றிய 7 மாபெரும் சக்தி வடிவங்கள் என்ற சிறப்புடன் இன்று வரை அனைத்து கோவில்களிலும் வணங்கப்படுகின்றனர். அருகிலேயே சைவ சமய குரவர்களான நால்வர் தனி சிவலிங்கம், தனி நாக சிலை உருவம் போன்றவையும், வடக்கு பக்கத்தில் சில தனி சிவலிங்க வடிவங்களும், இக்கோவிலின் மற்றொரு சிறப்பம்சமாக தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் சொர்ண பைரவர் சிலை உருவமும் காணப்படுகிறது. வாசீஸ்வரர் சன்னதிக்கு இணையாக தனி பலி பீடம், சக்தி வடிவத்தின் சிம்ம வாகனம் மற்றும் அழகான சுதை சிற்பங்களை கொண்ட கருவறை கோபுரம் என்று சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள தங்காதலி அம்மன் சன்னதி. இங்கு வரும் பக்தர்கள் பசுபதி நாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார் என்ற பல சிறப்பான பெயர்களிலும் அழைக்கின்றனர்.
11 விநாயகர் சிலை உருவங்கள் அருகருகே அமையப்பெற்ற ஒரு சிறப்பான தலம். கோவிலின் நடுப்பகுதியில் அமைந்துள்ளதால் இது விநாயகர் சபை என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் கோவிலுக்குள் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடனும் திருமால் நடராசர் சிலை உருவங்களும் சோமசுந்தர கடவுளான சிவன் மற்றும் உலகாளும் அன்னை சிவகாமியுடன் குழந்தை வடிவிலான குமரனுடன் காட்சியளிக்கும் சிலை உருவமும் நவக்கிரக சன்னதியும் காணப்படுகின்றன. கோவில் வெளிப்பகுதியில் குறும்பன் என்ற சிற்றரசனுக்கு ஆதரவாக செயல்பட்டு கரிகாற் பெருவளத்தான் படையை தோற்கடித்த காளிதேவி, சிவபெருமானின் போர்ப்படை தளபதியான நந்தியம் பெருமானுக்கு கட்டுப்பட்டு சொர்ண விலங்கால் பூட்டப்பட்டதால் சினம் தணிந்து கிழக்கு பார்த்தபடி சொர்ண காளியம்மன் என்ற பெயரில் இக்கோவிலில் நமக்கு காட்சியளிக்கிறார். 5000 வருட நீண்ட வரலாறுடன் இந்த ஆலயத்தின் ஒரு முக்கிய அங்கமாக நெடுவளர்ந்து நிற்கும் இக்கோவில் தலமரமான மூங்கில். இந்த மூங்கில் மரங்களின் உள் லிங்க வடிவத்தில் சிவபெருமான் தானாக தோன்றினார் என்கிறது இக்கோவில் தலவரலாறு. கோவில் வெளிப்பகுதியில் காணப்படும் 4 கல் மண்டபம். விசேட நாட்களில் இங்கிருந்துதான் அனைத்து பணிகளையும் தொடர்கின்றனர். 2019ஆம் ஆண்டில் புனரமைப்புடன் சேர்ந்து கோவில் குடமுழுக்கு விழா நடந்ததற்கான கல்வெட்டு தெற்கு பக்க கோவில் சுவற்றில் பொறிக்கப்பட்டுள்ளது. வைகாசி விசாக பெருவிழா வெகு விமர்சையாக ஒவ்வொரு வருடமும் வாசீஸ்வரர் திருக்கோவிலில் கொண்டாடப்படுவதாக இவ்வூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். நாதசுரம் எனும் துளைக்கருவி மற்றும் தவில் எனும் தாளவாத்தியம் இரண்டும் சேர்ந்த பாரம்பரிய இசை சங்கமத்துடன் நடக்கும் வீதி உலா. இதற்கு தயாராக ரிடப வாகனத்தின் மேல் அமர்ந்திருக்கும் வாசீஸ்வரர் மற்றும் தன்காதலி அம்மன்.
1 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இக்கோவில் வளாகம். கோவில் பின்பகுதியில் அமைந்துள்ள அன்னதான கூடம் செல்வதற்கு வழிகாட்டும் அம்பு குறியீடு. அழகிய சுதை சிற்பங்களை கொண்ட தன் காதலி அம்மன் கருவறை கோபுரத்தின் மற்றொரு பக்க காட்சி. கோவில் இரண்டாம் பகுதி சுவற்றின் அருகில் நன்கு வளர்ந்த மரங்களின் நிழலில் இங்கு வரும் பக்தர்கள் எளிதாக வணங்கி செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இலிங்க வடிவம். சில வினாடிகள் இவ்விடத்தில் நின்று இவ்விரண்டு கோபுரங்களின் அழகை ரசித்துவிட்டு செல்லுங்கள். இது வாசீஸ்வரர் வீற்றிருக்கும் கருவறை கோபுரத்தின் மற்றொரு பக்க காட்சி. தெற்கு பக்கம் என்பதால் தட்சிணாமூர்த்தியின் சுதை சிற்பமும் அவர் அருகில் முடி நரைத்த முனிவர்களின் சிற்பங்களும் காணப்படுகின்றன. இத்திருத்தலத்தில் சிவபெருமான் பசுபதி ஈஸ்வரர், பாசூர்நாதர், உடையவர், பாம்பாட்டீஸ்வரர் என்ற பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருந்தாலும் வாசீஸ்வரர் என்ற பெயரே தற்பொழுது வழக்கத்தில் உள்ளது. மாயாபுரி, அபயபுரம், மாணிக்கபுரி மற்றும் சோழபுரம் என பல பெயர்களில் இவ்வூர் அழைக்கப்பட்டிருந்தாலும் திருப்பாசூர் என்ற பெயர்தான் நெடுங்காலமாக நிலைத்து நிற்கின்றது. கோவில் பின்புறம் அமைக்கப்பட்டிருக்கும் அன்னதான கூடம். கத்தரிக்காய் மாங்காய் சாம்பார், தக்காளி ரசம், கோசு கூட்டு, கேரட் பொரியல் என்று இன்றைய விருந்து தயார். இது போன்று தினமும் இங்கு அன்னதான விருந்து உண்டு என இங்குள்ளவர்கள் தெரிவித்தனர். கோவிலின் வடகிழக்கு பகுதியில் காணப்படும் வசந்த மண்டபம். பல முனிவர்களும் சித்தர்களும் தங்கி வாசீஸ்வரரை புகழ்ந்து பாடி வணங்கி சென்ற இம்மண்டபத்தின் தற்போதைய நிலை இதுதான். இந்த மண்டபம் வெவ்வேறு காலகட்டங்களில் புனரமைக்கப்பட்டுள்ளது.
மண்டபத்தின் உள் நுழையும் முன் இடது பக்கமாக இரட்டை காளியம்மன் சிலை உருவங்கள் காணப்படுகின்றன. இம்மண்டபத்தின் வாயில் தூண்களில் காணப்படும் புடைப்பு சிற்பங்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் செதுக்கப்பட்டவை என்பது தெளிவாக தெரிகிறது. வாயில் தூணில் காணப்படும் விநாயகப் பெருமான் புடைப்பு சிற்பம். இது வானர சிற்பம். அருகில் உள்ள தூணில் சங்கு சக்கரத்துடன் காணப்படும் யோக ஆசன நிலையில் அமர்ந்திருக்கும் நரசிம்மர் புடைப்பு சிற்பம். குடத்திற்குள் கொடிய நஞ்சை உமிழும் பாம்பை வைத்து ஒரு பரிசாக கரிகாற் பெருவளத்தானுக்கு கொடுத்து அவரை சமணர்கள் கொல்ல முயற்சிக்க யாருக்கும் தெரியாமல் ஒரு பாம்பாட்டியைப் போல் வந்த சிவபெருமான் அம்முயற்சியை தடுத்தாட்கொண்டதனை நினைவூட்டும் புடைப்பு சிற்பம். ஒரு பெரும் தச்சனின் திறமைக்கு சான்றாக வடிவமைக்கப்பட்டுள்ள நந்தி உருவத்தின் முப்பரிமாண வடிவ சிற்பத்தின் காட்சி. மனித குலத்தின் 9வது பரிணாம புடைப்பு சிற்பம் வராகரூப திருமால். ஒரு யானை சிவலிங்கத்தை திருமுழுக்கு செய்வது மற்றும் பெரிய ராட்சத வடிவிலான பல்லி ரூபத்தில் அனைவரையும் அச்சுறுத்திய அகாசூரனை கிருட்டிணன் வதம் செய்வது போன்ற புடைப்பு சிற்பங்களும் இந்த வசந்த மண்டப தூண்களில் காணப்படுகின்றன. பல அற்புதமான புடைப்பு சிற்பங்களை கொண்ட தூண்களால் ஆன இம்மண்டபம் ஆயிரம் கால் மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. தூண்களை கடந்து உள்ளே சென்றால் ஆதிசங்கரர் உட்பட பெரும் முனிகளும் சித்தர்களும் வழிபட்ட குபேரலிங்கம் தனிமையில் காணப்படுகிறது. பேரும் பொழுதும் பெயரும் பொழுதும் பிம்மானென்றாரும் தனையும் அடியாரேத்த அருள் செய்வார். ஊரும் அரவம் உடையார் வாழும் ஊர் போலும் பாரின் மிசையார் பாடலோவா பாசூரே. கூரைகளின் மேல் செடி கொடிகள் வளரவிடாமல் முறையான தொடர் பராமரிப்பினால் மட்டுமே இன்றும் அரசாங்கத்திற்கு ஒரு கணிசமான வருமானத்தை கொடுக்கும் 1000 வருடங்களை கடந்த பல கோவில்கள்.